நீ பிறந்த பிறகுதான் மந்திரத்தை கற்றுக்கொண்டாய். நான் பிறந்ததே மந்திரலோகத்தில். ஒழித்து போ.
என்ன கலரி, கட்டையும் பூஜையும் முடிச்சதும் அவனை கூட்டிட்டு தலைவர் வீட்டுக்கு வருவீங்கன்னு நாங்க எல்லாரும் அங்க காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னடா ஹாயா அங்க உட்காந்துட்டு பீடி குடிச்சிட்டு இருக்கீங்க. கட்டையன் எங்க?
அவர் இங்க வரவே இல்லையே. பூஜை நடக்கிற இடத்துக்கு நீ வந்தா பயந்துருவ, அதனால வராத, நானே வரேன்னு சொன்னாரு. நானும் அஞ்சு மணில இருந்து காத்து கிடக்கிறேன். மனுஷன் இன்னும் வரலையே.
அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
ஆ
ஒத்தையில வந்தா தானே பயந்துருவீங்கன்னு சொன்னாரு.
ஆ
இப்போ நம்ம சேர்ந்து வந்திருக்கோம்ல, எல்லாரும் ஒன்னா போவோம். அங்க என்ன ஏதுன்னு பார்த்து கையோட கூட்டு வந்துருவோம்.
வாங்க,
சரி போகலாம்.
வாங்க.
அட வாங்கப்பா.
ஐயோ, மந்திரவாதி செத்து கிடக்குறாய்யா, வாங்கய்யா.
என்னடா இது, பேய் பூதங்களை விரட்டுறேன்னு சொன்ன சாமியாரே செத்து கிடக்குறாரு.
டேய், நம்ம ஊரை பிடிச்சிருக்கிற பேய் சாதாரண பேய் இல்லடா. அது நம்மளெல்லாம் அடிக்காம விடாது போல் இருக்குடா.
இனிமே இந்த ஊர்ல நாம வாழ முடியாது.
எல்லாரும் அவங்க அவங்க பொழப்ப தேடி நாம வெளியூர் போயிடுவோங்க.
நீ சொல்றது சரிதான் தாயி. சொத்து வேணாம், சுகமும் வேணாம். அடுத்த உயிர் போறதுக்குள்ள இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிடலாம் தாயி.
ஆமா ஆமா, வாங்க போயிடலாம்.
ஆ, புறப்படுங்க புறப்படுங்க.
தலைவரே.
என்னய்யா என்ன இன்னும் என்ன புதுசா ஐடியா கொடுக்கலான்னு வந்திருக்கீங்க? இந்த மாதிரி இன்னும் எத்தனை உயிர் பலியாக போகுது? இன்னும் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு மரண ஓலை கேட்க போகுது? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. என்னமோ பெருசா சொன்னீங்களே ஐயா, கட்டையன் பெரிய மந்திரவாதி ஜித்த, அவன் வீட்டுல பேய் பிசாசெல்லாம் கெடுபிடி வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு சொன்னீங்களே, இப்ப என்னாச்சு? நாக்கு வெளியே தள்ளி முழி பிதுங்கி மண்ணில் மண்ணாந்து கிடக்குறான். இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கய்யா?
கட்டையனை விட நம்ம ஊரை பிடிச்சிருக்கிற பேய் ரொம்ப சக்தி வாய்ந்தது போல இருக்குங்க ஐயா.
அதனால கட்டையனை விட பெரிய மந்திரவாதியை பார்க்கலாம்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
அட விடுங்க, எனக்கு இந்த மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் இதுல எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. வேற ஏதாவது ஒரு நல்ல வழி இருந்தா சொல்லுங்கய்யா, அவ்வளவுதான்.
ஐயா, நம்ம பட்டத்தரசியம்மன் கோயில்ல படையல் வச்சு இதெல்லாம் எதனால வருதுன்னு அவகிட்டயே குறி வச்சு கேட்டா என்ன?
இது நல்ல யோசனை. இதை நாம முன்னாடியே பண்ணியிருக்கணும். நாலு பேரை பலி கொடுத்த பிறகு தாமதமா இந்த யோசனை வந்திருக்கு. சரி விடுங்க, இதை பத்தி நான் யார்கிட்டையும் கருத்து கேட்க விரும்பல. படையலுக்கு உடனே ஏற்பாடு பண்ணுங்க.
எங்களை உட்கார வச்சு சோறு போடுவீங்கன்னு கனவு கண்டுட்டு இருந்தோம். ஆனா இப்போ உங்களை படுக்க வச்சு சோறு ஊட்ட வச்சிட்டீங்களே. என் பிள்ளைங்களால எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட முடியாம தவிக்கிறத பாருங்க.
அழாத கண்ணம்மா, நாம பிறந்து வளர்ந்த ஊருக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டுத்தான் நம்ம ரெண்டு பிள்ளைகளையும் ஊருக்கு அவளுக்கு அமிச்சேன். யாருடைய கெட்ட நேரமோ தெரியல, இப்படி ஆயிடுச்சு. கவலைப்படாத கண்ணம்மா, நம்ம எல்லாம் வாழ வைக்கிற அந்த பட்டத்தரசி அம்மா நம்மளை கைவிட்டுற மாட்டா. அவ கண் திறந்து பார்த்து கருணை காட்டுவாம்மா, கவலைப்படாத.
ஏங்க, எல்லாருக்கும் வாழ்வழிக்கிற அந்த பட்டத்தரசி அம்மா நம்ம வாழ்க்கையில மட்டும் ஏங்க இப்படி விளையாடுறா? அவளுக்கு நான் இருந்த விரதத்துல குறை வச்சனா, படைச்ச படையல்ல குறை வச்சனா, எதுலங்க குறை வச்சேன் சொல்லுங்க, எதுலங்க குறை வச்சேன்?
வாயடிச்சு உன் பிள்ளைங்க பொழைச்சுக்குவாங்கன்னு இந்த ஊரே சொல்லிச்சே. ஆனா இப்ப என் பிள்ளைங்க பேச முடியாம கிடக்குறாங்களே. ஆனா ஒண்ணுங்க, என் பிள்ளைங்க பேச முடியாம போகல, நீதியும் நேர்மையை தான் ஊமை ஆயிடுச்சு, பக்தியும் பிரார்த்தனையும் தான் ஊமை ஆயிடுச்சு.
இந்த பாருங்கம்மா, நாங்க அப்பப்ப வந்து நோய் குணமாகறதுக்கு மருந்து கொடுத்துட்டு போறோம். ஆனா கூடவே இருக்க நீங்க அவங்க கூட பேசி பேசியே நோய் குணமாகாம பாத்துக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குமா இது? நர்ஸ், ரிப்போர்ட் கொடுங்க. மிஸ்டர் கண்ணையன், இவங்களை நீங்க இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணி பதினஞ்சு நாளைக்கு மேலாகி போச்சு. உங்க சக்திக்கு தகுந்தா போலையும் எங்களோட அறிவுக்கு எட்டின வரைக்கும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து பார்த்தாச்சு. இவங்களுக்கு வெளிக்காயங்கள் தான் சரியா இருக்குதே தவிர உள்ள என்ன நடந்தது, எதனால இவங்களால வாய் பேச முடியலங்கிற விவரங்கள் எதுவுமே நமக்கு சரியா தெரியல. இவங்க வாய் பேசினாலொழிய அதை பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி இவங்க வாய் பேசணும்னா அதே மாதிரி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்கணும். ஆனா இங்க இருக்கிற வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நர்ஸ், இவங்களோட பில்லெல்லாம் ரெடி பண்ணிருங்க.
Okay doctor.
Sorry mister Kannaiyan, நான் வரேன்.
உள்ளவா மீனா, விளையாடலாம்.
நான் வரல.
ஏன் வரல?
எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுற? நான் என்ன பேயா பயப்படுறதுக்கு? உள்ளவா.
நான் வரமாட்டேன்.
இதோ பாருடி, இப்ப நீயா உள்ள வரல, நானே அங்க வந்து உன்னை மிதிப்பேன். உள்ளவா.
என்ன நீ மிரட்டுற? நான் எங்க மம்மி கிட்ட சொல்லுவேன்.
வாடி, இப்ப வர போறியா இல்லையா? வா.
ஏன் சிரிக்கிற? எனக்கு பயமா இருக்கு.
ஏன் கதவை மூடின?
லூசாடி நீ, நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், ஏன் நான் கதவு சாத்தினேன்னு சொல்ற? உனக்கு என்ன ஆச்சு?
நான் போறேன்,
போ.
கதவை திறந்து விடு.
உன்னை சும்மா அனுப்புறதுக்காகவா நான் இப்போ உன்னை உள்ள கூப்பிட்டேன்? உங்க அம்மா என்ன பைத்தியங்கிறாங்க, உங்க பாட்டி என்ன பேய்ங்கிறாங்க. நான் பேய் தானே, பைத்தியம் தானே? இப்ப நான் உனக்கு என்ன பண்ண போறேன்னு பாரு.
ஐயோ, கௌரி, கௌரி, என்னை விடு. பாட்டி, பாட்டி, கௌரி, என்னை விடு.
ஒன்னு
பாட்டி, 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 அம்மா, பாட்டி, பாட்டி, அம்மா, அம்மா, பாட்டி, பாட்டி, கௌரி விடு.
ஐயோ, விடுடி, விடுடி, விடு, விடுடி, விடுடி, விடு, ஐயோ, விடுடி, விடு, விடுடி, ஐயோ, குழந்தை, ஐயோ, விடு.
பாட்டி, அம்மா, பாட்டி, அம்மா, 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 அம்மா.
பிசாசே, பிசாசே, ஏண்டி இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கிற? குழந்தைய போட்டு இந்த அடி அடிக்கிற? மூஞ்சிய பாரு, போடி, போ, இங்க நிக்காத, போ.
பாத்தீங்களா, நாம மட்டும் சரியான நேரத்துக்கு அங்க போலன்னா இவ்வளவு உயிரோடவே பாத்திருக்க முடியாது. பொண்ணு அவ பேய் மாதிரி பிடிக்கிறா. கண்டிப்பா அவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்காத்த.
ஏண்டி உனக்கு விளையாட இடமா கிடைக்கல, அவகிட்ட எதுக்கு போன?
இல்ல பாட்டி, நான் கௌதமோட நோட் புக் எடுக்கிறதுக்காக கௌரி ரூமுக்கு போனேன். கௌரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. என்ன உள்ள வான்னு கூப்பிட்டா. நான் வர மாட்டேன்னு சொன்னேன். வெளியில வந்து அடிப்பேன்னு சொன்னா. அதனாலதான் நான் உள்ள போனேன் பாட்டி. நான் அன்னைக்கே சொன்னேன்ல கௌரிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு. நீங்க யாருமே நம்பல. இப்ப பாத்தீங்களா?
ஆமாண்டி அம்மா.
ஏண்டி என் பொண்ணுக்கு பைத்தியமா? என்னடி சொன்ன, என்னடி சொன்ன?
ஐயோ, என்னக்கா நீங்க போங்க. உண்மையை சொல்ல வந்ததுக்கு அவன் மேல கை ஓங்குறீங்களா? உங்க பொண்ணுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு. வேணா அது விலகுற வரைக்கும் போய் அவளை அடிங்க.
ஆமாண்டி, என் பொண்ணுக்கு பைத்தியம் தான். தெரியுதுல்ல, தெரியுதுல்ல, அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. அப்புறம் எதுக்கு அவ ரூமுக்கு போனீங்க? எதுக்காக அவ ரூமுக்கு போனீங்க?
மம்மி, மம்மி,
கௌரி, கௌரி,
மம்மி, சித்தி என்ன பைத்தியங்கிறாங்க, பாட்டி என்ன பேய்ங்கிறாங்க. அப்ப நான் கௌரி இல்லையா? நான் பேயா? பேயா மம்மி?
இல்ல இல்லடா, நீ எப்பவும் என் கௌரிதான், என்னோட கௌரிதான்.
அப்புறம் ஏன் எல்லாரும் இப்படி சொல்றாங்க?
ஏன்னா அவங்கதான் பேய், அவங்கதான் பைத்தியம், அதான் அப்படி சொல்றாங்கம்மா.
நிஜமாவா மம்மி?
ஆமாண்டா, ஆமா, நான் நிஜமாதான் சொல்றேன்.
அப்ப நான் பேய் இல்லையா, பைத்தியம் இல்லையா?
இல்லடா, இல்ல, நீ என்னோட கௌரி.
நீங்க தான் நல்ல மம்மி. நீங்க என்ன நம்பினா போதும்.
மம்மி.
ஊரை காவல் காக்க போனவங்களை இப்படி பண்ணிட்டியே, அவங்க வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டியே. காலம் பூரா இத பார்த்து பார்த்து எங்களை கண்ணீர் வடிக்க வச்சிட்டியே. இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? சொல்லு ஆத்தா, சொல்லு.
தெற்கத்தி சீமையிலே தென்பொதிகை ஓரத்திலே அத்திப்பட்டி கிராமத்திலே அருளாட்சி செய்கின்ற பட்டத்தரசி நான் வந்திருக்கின்றா.
ஆத்தா
ஊருக்குள்ள தீட்டு இருக்குடா, என் உடம்பெல்லாம் தீ பிடிக்குதடா. ஆத்துக்குள்ள கால வச்சாலும் தண்ணீர் கொதிக்குதடா, கொதிக்குதடா.
ஆமா ஆத்தா, இது ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு தெரியாம நாங்க ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து சாகுறோம் ஆத்தா.
ஆத்தா, இதை கண்டுபிடிக்க போனவங்கள மூணு பேரும் பறி கொடுத்தோம். ரெண்டு பேரும் இப்படி குத்துயிரும் கொலையுருமா வந்து நிக்கிறாங்களே, ஏன் ஆத்தா இப்படி எல்லாம் நடக்குது? நாங்க என்ன தப்பு பண்ணோம் ஆத்தா? சொல்லு ஆத்தா, சொல்லு.
இது விதி பண்ண தப்புப்பா. சதிய முறியடிக்க அசலாளுங்க அஞ்சு பேர் வருவாங்க. ஊரும் சுத்தமாகும், உசுரும் மிச்சமாகும். இது உத்தமா.
அம்மன் அருள்வாக்கு கொடுத்து மலையேறிட்டா. இனிமே நம்ம ஊருக்கு நல்ல காலம்தான். வாங்க எல்லாரும் போவோம். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
இனிய பூதலோக இளவரசி, செய்தி ஒன்று கூற வேண்டும். தேடி அலைய நேரமில்லை. கண்முன்னே வா மூசா, கண்முன்னே வா.
அப்துல்,
வா மூசா.
எதற்காக என்னை அழைத்தாய் அப்துல்?
மூசா, வஞ்சகம் தலைவிரித்து ஆடுகிறது. உன்னை அழிக்கும் எண்ணத்தில் பூதலோக தலைவன் பித்தம் தலைக்கேறி பூலோகத்தையே அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். அக்கிரமம் தோன்றும் இடத்தில் நீ தோன்றுவாய், உன்னை சுலபமாக அழித்து விடலாம் என்று நினைத்து அத்திப்பட்டி கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்குள்ள அப்பாவி மக்களை ரசூல் வதைத்துக் கொண்டிருக்கிறான். மூவர் இறந்து விட்டனர், இருவர் மயக்கத்தில் இருக்கின்றார்கள். உனக்கு இந்த செய்தியை தெரிவித்து அந்த மக்களை காப்பாற்றுமாறு கூறவே நான் இங்கு வந்தேன். தாமதிக்காமல் நீ உடனே அத்திப்பட்டி சென்று ரசூல் கொடுமைகளிலிருந்து அந்த ஊரை காப்பாற்று மூசா. மீண்டும் உனது சக்தியை பூதலோக முட்டாள்களுக்கு புரியவை.
நன்றி அப்துல். எனக்காக அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவதை என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அப்படி எதுவும் நடக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ புறப்படு.